T N P S C போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொது தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாப்பிக்கில் வரக்கூடிய சாலினி இளந்திரையன் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் சாலை இளந்திரையனை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அவங்களோட மனைவி தான் சாலினி இளந்திரையன். சாலை இளந்திரையனை பற்றிய வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் போன வீடியோவை பார்த்துக்கலாம். சாலை இளந்திரையன் அவங்களோட மனைவி தான் சாலினி இளந்திரையன். இவங்களோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கனக சௌந்தரி. இதுதான் இவங்களோட இயற்பெயர் சாலினி இளந்திரையன். அவர் அவங்களோட இயற்பெயர் பார்த்தோம்னா கனக சௌந்தரி. இவங்களோட பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சங்கரலிங்கம் சிவகாமி அம்மாள். அதாவது தந்தை சங்கரலிங்கம் வே சங்கரலிங்கம், தாய் சிவகாமி அம்மாள். இவங்க எந்த இடத்துல பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விருதுநகரில் பிறந்திருக்காங்க. இவங்களோட பிறந்த தேதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. பிறந்த இடம் என்னன்னு பார்த்தோம்னா விருதுநகர். தேதி என்னன்னு பார்த்தோம்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அதே போல் சாலினி இளந்திரையன் இவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டு. எந்த இடத்துல இறந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லி. ஸோ இறந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லி. இறந்த டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறந்த தேதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரம். இவங்க என்ன கல்வி பயின்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அதே போல் கலை முனைவர் முதுவர் அப்படின்ற பட்டமும் வாங்கியிருக்காங்க. கல்வி என்னன்னு பார்த்தோம்னா முனைவர் மற்றும் கலை முதுவர், இது ரெண்டு பட்டமும் இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க எந்த இடத்துல பணியாற்றினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லியில் இருக்கக்கூடிய திருவேங்கடவன் கல்லூரி. இங்கே tamil பேராசிரியராக இவங்க பணியாற்றிருக்காங்க. புதுடெல்லியில் இருக்கக்கூடிய திருவேங்கடவன் கல்லூரியில் tamil பேராசிரியராக சாலினி இளந்திரையன் பணியாற்றிருக்காங்க. அதே போல் இவங்களோட சிறப்பு என்னென்ன, அதாவது இவங்க செஞ்ச ஆய்வில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை பல்கலைக்கழகத்தில் சி சிலப்பதிகார சொல்வளம், அதாவது சிலப்பதிகார சொல்வளம் அப்படின்ற தலைப்பில் பேராசிரியர் ராபி சேதுப்பிள்ளையோட வழிகாட்டுதலின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை ஆய்வு செய்து இலக்கிய முதுவர் பட்டம் பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இலக்கிய முதுவர் பட்டம் எப்போ எப்போ வாங்கினார்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்த வருஷத்தில் வாங்கியிருக்காரு. அதாவது இலக்கிய முதுவர் அப்படின்றது மாஸ்டர் ஆஃப் லிட்ரேச்சர். எந்த பல்கலைக்கழகம் அப்படின்ற கொஷின் கேட்டிருக்காங்க TNPSC யில். சென்னை பல்கலைக்கழகத்தில் இலக்கிய முதுவர் பட்டம் சாலினி இளந்திரையன் வாங்கியிருக்காங்க. என்ன டாபிக் அப்படின்றத இது வரைக்கும் கேட்டது கிடையாது. என்ன டாபிக்னு பார்த்தோம்னா சிலப்பதிகார சொல்வளம். யாரோட வடிகா வழிகாட்டுதலின் படி அப்படின்னு பார்த்தோம்னா ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வர். நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். அவங்களோட கைடன்ஸில் தான் இவங்க இலக்கிய முதுவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்தது முனைவர் பட்டத்துக்கான ஆய்வு. அது எப்போன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை சென்னை பல்கலைக்கழக tamil துறையில் அரசின் உதவி பெற்று தமிழில் வாழ்க்கை வரலாற்று இலக்கியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். என்ன தலைப்புன்னு பார்த்தோம்னா தமிழில் வாழ்க்கை வரலாற்று இலக்கியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற தலைப்பில் முனைவர் பட்டத்துக்கான ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. டாக்டர் இன் ஃபிலாசபி. எந்த வருஷம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. என்ன பல்கலைக்கழகம்னா அதே சென்னை பல்கலைக்கழகம். ஸோ இவங்க முதுவர் பட்டம், அதாவது இலக்கிய முதுவர், மாஸ்டர் ஆஃப் லிட்ரேச்சர் மற்றும் டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி, இது ரெண்டுமே சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ படித்தது எல்லாமே சென்னை பல்கலைக்கழகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்னை பல்கலைக்கழகம். ஸோ முதுவர் பட்டம், இலக்கிய முதுவர் பட்டம் வாங்கின ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அப்படியே கண்டினியூஸாகவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வரலையும் டாக்டர் இன் ஃபிலாசபி படிச்சிருக்காங்க. ஸோ கண்டினியூஸாக ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி எட்டு வரலையும் சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் இவங்க படிச்சிருக்காங்க. இலக்கிய முதுவருக்கான டாபிக் என்னென்னு பார்த்தோம்னா சிலப்பதிகார சொல்வளம். அதே போல் முனைவர் பட்டத்துக்கான டாபிக் என்னென்னு பார்த்தோம்னா தமிழில் வாழ்க்கை வரலாற்று இலக்கியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். இதுதான். இவங்க எந்த வருஷம் வந்து முனைவர் பட்டம் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் படித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரலையும் படிச்சிருக்காங்க. முனைவர் பட்டம் வாங்கின ஆண்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் வாங்கியிருக்காங்க. அடுத்தது சாலை இளந்திரையன் அவங்க எழுதின நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா இலக்கிய கட்டுரைகள் எதுனா எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நூல்களில் இலக்கிய கட்டுரைகள் வகையை சார்ந்த நூல் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு குறள்கள், tamil கனிகள், தமிழனே தலைமகன், tamil தந்த பெண்கள். இது நாலுமே இலக்கிய கட்டுரைகள். சாலினி இளந்திரையன் எழுதின இலக்கிய கட்டுரைகள் என்னென்னு பார்த்தோம்னா இரண்டு குறள்கள், tamil கனிகள், தமிழனே தலைமகன், tamil தந்த பெண்கள். இது நாலுமே வந்து சாலை இளந்திரையனோட இணைந்து எழுதிய இலக்கிய கட்டுரைகள். அதே போல் இவங்க எழுதின நாடகம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா படுகுழி, எந்திர கலப்பை, புதிய தடங்கள். படுகுழி, எந்திர கலப்பை, புதிய தடங்கள், இது மூணுமே வந்து நாடகங்கள். இலக்கிய கட்டுரை எதுன்னு பார்த்தோம்னா இரண்டு குரல்கள், tamil கனிகள், தமிழனே தலைமகன், tamil தந்த பெண்கள். இது நாலுமே யாரோட சேர்ந்து எழுதுனாங்கன்னு பார்த்தோம்னா சாலை இளந்திரையனோட சேர்ந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது நாடகம் எதுன்னு பார்த்தோம்னா படுகுழி, எந்திர கலப்பை, புதிய தடங்கள், இது மூணும் நாடகங்கள். அடுத்தது சாலையாரின் பிளிரல்கள், சாலையாரின் பிளிரல்கள் அப்படின்ற நூலையும் சாலை இளந்திரையன் நினைவுகள், இது ரெண்டு நூல்களையும் எழுது. சாலையாரின் பிளிரல்கள், சாலை இளந்திரையன் நினைவு மலர், இது ரெண்டு நூல்களையுமே அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் சாலையாரின் பிளிரல்கள் அப்படின்ற நூல் எதை பற்றியது அப்படின்னு பார்த்தோம்னா சாலை இளந்திரையனுடைய படைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் தான் சாலையாரின் பிளிரல்கள் அப்படின்ற நூலை இருந்திருக்கு. அதே போல் சாலை இளந்திரையன் நினைவு மலர் அப்படின்றது இவங்க வெளியிட்ட நூல் தான். ஆனால் யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பல அறிஞர்கள் வந்து சாலை இளந்திரையனை பற்றி எழுதின நூல்கள், ஆனால் வெளியிட்டது சாலினி இளந்திரையன். ஸோ சாலையாரின் பிளிரல்களையும் சாலை இளந்திரையன் நினைவு மலர் இது ரெண்டு நூலையும் எ வெளியிட்டது யாருன்னு பார்த்தோம்னா சாலினி இளந்திரையன். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க எழுதின வேறு நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த இலக்கிய கட்டுரைகள், நாடகம், சாலையாரை பற்றின நூல்கள், இது இல்லாமல் வேறு என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்க்கை வரலாற்று இலக்கியம், பண்பாட்டின் சிகரங்கள், மதிப்பீடு, களத்திலே கடிதங்கள், சங்க தமிழரின் மனிதநேய மணிநெறிகள், ஆசிரிய பணியில் நான், குடும்பத்தில் நான். வாழ்க்கை வரலாற்று இலக்கியம், பண்பாட்டின் சிகரங்கள், மதிப்பீடு, களத்திலே கடிதங்கள், சங்க தமிழரின் மனிதநேய மணிநெறிகள், ஆசிரிய பணியில் நான், குடும்பத்தில் நான், இதெல்லாமே இதர நூல்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இவர் என்ன இதழில் பணியாற்றினார் இல்லை வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா மனித வீறு. இவர் பணியாற்றிய இதழ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனித வீறு அப்படின்ற இதழில் பணியாற்றிருக்காரு. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ இது கொஷினாக கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகம். சாலினி இளந்திரையன் எந்த பத்திரிகையில் பணியாற்றினார், எந்த வருடம் அப்படின்னு கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் மனித வீறு அப்படின்ற இதழில் பணியாற்றிருக்காரு. அதே போல் சாலினி இளந்திரையனை பற்றி என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ஒரு tamil பேராசிரியர், சொற்பொழிவாளர், எழுத்தாளர், நாடக ஆசிரியர். ஏன்னா நாடக நூல்கள் முன்னே பார்த்தோம். இதழாளர், அரசியல் செயல்பாட்டாளர். அதே போல் இவரோட அரசியல் மற்றும் சமூக சிந்தனைக்கு வழிகாட்டி யார் அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட தந்தை ஈ வே ராமசாமி, அதாவது தந்தை பெரியாரை தான் இவங்க சமூகம், அரசியல் மற்றும் சமூக சிந்தனைக்கு வழிகாட்டியாக இருந்திருக்காரு. ஸோ இவங்க எழுதின நூல்களையும் மொத்தையும் இன்னொரு டைம் பார்த்துருவோம்.
முனைவர் பட்டம் வாங்கினதுக்கப்புறம் இவங்க எழுதின நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கிய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா இரண்டு குறள்கள், tamil கனிகள், தமிழனே தலைமகன், tamil தந்த பெண்கள், இது நாலுமே சாலை இளந்திரையனோட சேர்ந்து எழுதின நூல்கள். அடுத்தது நாடகம் என்னென்னு பார்த்தோம்னா படுகுழி, எந்திர கலப்பை, புதிய தடங்கள். இது மூணுமே நாடகங்கள். படுகுழி, எந்திர கலப்பை, புதிய தடங்கள். அடுத்தது சாலையாரின் பிளிரல்கள், சாலை இளந்திரையன் நினைவு மலர். இது ரெண்டுமே சாலை இளந்திரையன் வெளியிட்ட நூல்கள். ஆனால் சாலையாரின் பிளிரல்கள்ன்றது வந்து சாலை இளந்திரையனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் பற்றிய ஒரு நூல். அடுத்தது சாலை இளந்திரையன் நினைவு மலர் அப்படின்றது சாலை இளந்திரையனை பற்றி பல அறிஞர்கள் எழுதிய கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் சாலை இளந்திரையன் நினைவு மலர். அடுத்தது இவர் எழுதின மற்ற நூல்கள், சாலை இளந்திரையன் எழுதிய இதர நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா வாழ்க்கை வரலாற்று இலக்கியம், பண்பாட்டின் சிகரங்கள், மதிப்பீடு, களத்திலே கடிதங்கள், சங்க தமிழரின் மனிதநேய மணிநெறிகள், ஆசிரியர் பணியில் நான், குடும்பத்தில் நான். இது எல்லா நூல் எல்லா நூலுமே சாலினி இளந்திரையன் எழுதிய நூல்கள். இதில் முன்னையே சொன்னோம் மனித வீறு அப்படின்ற இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பணியாற்றியிருக்காரு. பிறந்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு விருதுநகரில், இறந்தது பார்த்தோம்னா இரண்டாயிரம் புதுடெல்லியில். பணியாற்றியது எங்கன்னு பார்த்தோம்னா திருவேங்கடன் கல்லூரி புதுடெல்லியில் tamil பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. படித்தது எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஐம்பத்தாறில் இலக்கிய முதுவர் பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி எட்டு வரலையும் முனைவர் பட்டமும் வாங்கியிருக்கு. எந்த வருஷம் முனைவர் பட்டம், அதாவது முனைவர் பட்டத்துக்கு ஆய்வு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு வரலையும், முனைவர் பட்டம் வாங்கிய ஆண்டு எதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ இதுதான் சாலை இளந்திரையனுடைய பற்றிய தகவல்கள். அடுத்த காணொலியில் வேறு ஒரு கவிஞரை பற்றி பார்ப்போம். எங்களோட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். tnpsc பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.